இந்த மாதிரி எனக்காக ஒரு ஜஸ்ட் ஒரு டூ மினிட்ஸ் எடுத்துக்கிறேன், அப்புறம் அந்த யூனிட்டுக்காக எடுத்துக்கிறேன். போன ரெண்டாம் தேதி தான் என்னுடைய பேரை சாம்ஸ்லேருந்து jawa sundaresan அப்படின்னு சொல்லி நான் மாற்றினேன். அது மாற்றும்போது எனக்கு இது நாள் வரைக்கும் கூடவே இருந்த நண்பராக இருந்து என்னை அழகாக என்னுடைய பதிவுகளெல்லாம் தன்னுடைய ஃபேஸ்புக்கில் போட்டு என்னை என்கரேஜ் பண்ணி தொடர்ந்து இருபது வருடங்களுக்கு மேலாக என்னுடைய நட்புல இருக்கிற பிஆர்ஓ கோவிந்தராஜன் சார்ட்ட அந்த பொறுப்பை நான் ஒப்படைச்சேன். சீரியஸாகவே பட்டி தொட்டி எல்லாம் அட்டி தூள் கிளப்பிட்டார் அந்த பேரை. இது வரைக்கும் எனக்கு ஃபோன் பண்ணாதவங்க எல்லாமே அதை பார்த்து பண்ணாங்க. ஆச்சரியமா இருந்தது. இந்த வாட்ஸ்அப்ல ப்ராட்காஸ்ட் லிஸ்ட்ல ஒரு ஸ்டேஜுக்கு மேல என்னால் மெசேஜ் அனுப்ப முடியல. பட் இதுக்கு மேல இருக்கிறவங்களுக்குலாம் அப்புறமா சொல்லிக்கலாம்னு சொல்லிட்டு அப்படியே விட்டேன். பட் அனுப்பாத அத்தனை பேரும் எனக்கு பயங்கரமா பேசி நன்றி சொன்னாங்க, பாரா பாராட்டினாங்க, வாழ்த்துனாங்க. ரசிகர்கள், மக்கள் அத்தனை பேருக்கும் என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றிகள். இதை அவங்க கிட்டெல்லாம் கொண்டு போய் சேர்த்த ஊடகத்துறை நண்பர்கள் அத்தனை பேருக்கும் என்னுடைய சிரம் சார்ந்த கலக்கிட்டீங்க. அவ்வளவு பேர் என்னை கூப்பிட்டு பாராட்டினாங்க. கோவிந்தராஜ் சாருக்கு என்னுடைய அன்பும் நன்றியும் அன்பு முத்தங்களும் அவருக்கு. அதாவது பேரை மாத்தினது, அதான் ஆக்சுவலா அந்த jawa sundaresan சொன்னாலே வளர்ச்சிக்கு ஒரு உதாரணமா சொல்லக்கூடிய ஒரு பேருன்ற மாதிரி ஆயிடுச்சு. யார் வாழ்க்கையிலாவது ஒரு அசுர வளர்ச்சி அடைஞ்சிட்டானா பெரிய ஒரு jawa sundaresan நினைப்பா அப்படின்ற மாதிரி. உண்மையுமே பேரை வச்ச ராசி பாருங்க. இது வரைக்கும் ஒரு படத்துல நடிச்ச இதுக்கு நடிகனா போய் பேசியிருக்கேன், நண்பனா போய் பேசியிருக்கேன். ஆனா பேர் வச்ச அடுத்த நிமிஷம் கெஸ்டாவே ஒரு படத்துக்கு வந்திருக்கேன் பாருங்க. இதுவே ஒரு வளர்ச்சி தான் நான் சொல்லுவேன். நான் ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அப்புறம் சிறப்பு விருந்தினர்களாக வந்திருக்கிற பாலசேகரன் சார், அழகா என்னை பத்தி பெருமையா பேசினதுக்கும் என்னை வாழ்த்தினதுக்கும் என் நெஞ்சார்ந்த நன்றிகள் sir. Thank you, thank you sir. Jaguar Thangam sir, அவரை அழைச்ச உடனே அவர் மேடையில ஏறினதை பார்த்தா ஜம்ப் பண்ணி ஏறினாரு. என்ன சார் வயசு உங்களுக்கு கேட்டேன், எழுபத்தி மூணு அப்படின்னாரு. எழுபத்தி மூணு வயசுக்கு இவரே ஜம்ப் பண்ணா அப்ப நம்மளாம் எப்படி ஜம்ப் பண்ணணும்னு நானும் இருந்தேன். ஏறினதுக்கு அப்புறம் தான் கால் கொஞ்சம் இழுத்துக்கிட்டது தெரிஞ்சது எனக்கு. அவரு அவர் எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருக்கும். நான் பேசும்போதெல்லாம் சொல்லியிருக்காரு, ஒரு வீடியோ படியில பாக்குறேன், நான் கண்டிப்பா ஒரு இரநூத்தம்பது முந்நூறு வருஷம் வாழ்வேன் தம்பி அப்படின்னு. இரநூத்தம்பது முந்நூறு ஏன்னா ஒரு ஒரு சித்தர் மாதிரியான விஷயங்களே அதை நோக்கி போயிட்டு இருக்காரு அவரு. எனக்கு தெரிஞ்சு கௌஷிக்கோட பேரனோட படம் நடிச்ச விழாவுக்கும் அவர் வருவார்னு நான் நினைக்கிறேன். அந்த லெவலுக்கு வந்திருக்கார். ஹெல்த் ரிலேட்டடா அவர் மெயின்டைன் பண்ணிட்டு இருக்கிறது, வாழ்ந்துட்டு இருக்கிறது இதெல்லாம் எனக்கு ரொம்ப இம்ப்ரெசிவா இருக்கும். இன்னைக்கும் நான் அதாவது யோகா பண்ணிட்டு ஒரு சின்னதா தண்டால் எடுக்கும்போது கொஞ்சம் முன்னாடி ஏதோ மாட்டிட்டு இருந்தேன். இவர் வீடியோ பார்த்ததுக்கு அப்புறம் தான் அது மாதிரியே நான் எடுக்க ஆரம்பிச்சேன். ஸோ ஒவ்வொரு நாளும் நான் அவரை நினைச்சிட்டு தான் இருக்கேன். அவரும் இந்த படத்துக்கு வாழ்த்து வந்தது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அடுத்து தயாரிப்பாளர் ராமு அண்டு அவரை சேர்ந்த இன்னும் ரெண்டு பேர்கள். ரொம்ப என்ன சொல்றது, ஒரு சின்ன படம் எடுக்கிற தயாரிப்பாளர் தான் இன்னைக்கு திரையுலகத்தையே வாழ வச்சுட்டு இருக்காங்க சார்.
அது அவங்களோட பொன் பொருள் எல்லாத்தையும் போட்டு ரிஸ்க் எடுத்து கடனை வாங்கி எல்லாம் எடுத்துட்டு இருக்காங்க. பெரிய படங்கள் பத்தோ பதினஞ்சோ தான் ஒரு வருஷத்துக்கு வருது. மற்றபடி சின்ன படங்கள் தான் இண்டஸ்ட்ரியவே வாழ வச்சுட்டு இருக்கு சார். ரொம்ப அந்த மாதிரியான ஒரு தயாரிப்பாளர்கள் நல்ல படங்களை எடுத்து நல்லபடியா ஜெயிச்சு பெருசா வந்தா இன்னும் நிறைய படங்கள் எடுப்பாங்க. இந்த படம் அவருக்கு ஒரு வெற்றி படமா இந்த தயாரிப்பாளர் ராமோகன் டீம் அதுக்கு மாட்டணும். இந்த படத்துல பாத்தீங்கன்னா பூங்கான்னு பேர் வச்சிருக்காங்க. கூட்டம் கூட்டமா இருக்கு. எனக்கு எனக்கு தெரிஞ்சு படத்துல நடிச்சவங்க படத்தை பார்த்தாலே படம் ஓடிடும் போல இருக்கு. அவ்வளவு பேரை வச்சு கட்டி தீனி போட்டிருக்காரு அவரு. ரொம்ப சூப்பரா இருந்தது அந்த விஷயங்கள் பார்க்கும்போது. எத்தனை பேர் ஒரு ஒரு ஃப்ரேம்லையும் எடுத்தா நாற்பது பேர். எனக்கு தெரிஞ்சு கேமராமேன் சார் க்ளோஸ் வச்சு எடுக்க வாய்ப்பே இல்லை, ஓடிட்டு தான். வடபழனியில கேமரா வச்சாருன்னா போரூர்ல தான் ஆட்கள் நிற்பாங்க, அந்த அளவுக்கு பண்ணிட்டு இருக்காங்க. அடுத்து இயக்குனர் தனசேகர் சார். இந்த இந்த ஆக்சுவலா இந்த படம் எனக்கு நான் நடிக்காத ஒரு நட்புக்காக வந்த படம். ஸோ வரும்போது யார் என்னன்னு தெரில, பிஆர்ஓ கோவிந்தா சார் தான், சார் இவர் தான் டேரக்டர் அப்படின்னு கூப்பிட்டாரு. அப்படியே வேர்த்து சொட்ட சொட்ட வர்றாரு சார் அவர். விழாவுக்கே வேர்த்து சொட்டியிருந்தாருன்னா படம் எடுக்கிறதுக்கு ரத்தமே சிந்திருப்பார் போல இருக்கு அவருக்கு. அந்த அளவுக்கு பரபரப்பா பரபரன்னு இருந்தாரு. ஸோ அவருக்கு இந்த படம் ஒரு வெற்றிகரமான படம் படமா அமையறதுக்கு எனது வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். அதுக்கப்புறம் இந்த படத்துல நடித்த கௌசிக், பிரணா, சசி அத்தனை பேரும் ஆஹ் இவங்க தான் எனக்கு தெரிஞ்ச முகமா இருக்கு. இன்னும் தெரியாத முகங்கள் பல இருக்காங்க. அத்தனை பேருக்கும் தொழில்நுட்ப கலைஞர்கள் அனைவருக்கும் எனது மனமார்ந்த நல்வாழ்த்துக்கள். இந்த டயத்துல நான் ஒன்னே ஒன்று சொல்லிக்க விரும்புறேன். எல்லாம் ஜென்ரலா அந்த சில நேரத்துல சின்ன படம் அப்படின்னு நினைச்சிடக்கூடாது. எனக்கு என்னைக்குமே இளையராஜா சார் ஒரு மிகப்பெரிய உதாரணமா நான் எடுத்துப்பேன் மைண்ட்ல. என்னன்னா அவர் வந்து ராமராஜன் சார் படம், ரஜினி சார் படம், கமல் சார் படம், முரளி சார், யாரை பத்தியும் கவலை இல்லை. என் இசை என் படத்துல பிரமாதமா இருக்கணும், அது யார் வேணா நடிச்சுட்டு போங்கப்பா அப்படிங்கிற மாதிரி அந்த உழைப்பை ஒவ்வொரு படத்துலையும் கொடுப்பார். அது மாதிரி இந்த படத்துல பங்காற்ற அத்தனை பேருமே இது சின்ன படம்லாம் பார்க்காம இது என் படம், ஒரு படம் உங்கள் திறமைதான் இன்னொரு இடத்துக்கு ஒரு சிபாரிசுன்னு சொல்லுவாங்க இல்லையா? அதனால அந்தந்த படத்துல உங்களோட பெஸ்ட் உழைப்பை போட்டணும். அது வந்து நடிகர்ல இருந்து சொல்ல, கேமராமேன்ல இருந்து டிசைனர்ல இருந்து ஆரம்பிச்சு அத்தனை பேரும் இந்த படம் நமக்கு ஒரு வாய்ப்பு தரும், கொடுத்த காசுக்கு இது போதும் உழைச்ச அப்படின்னு நினைச்சாக்க அங்க ஏதோ ஒரு உங்களோட வளர்ச்சி தடைபடுது. அதனால நல்லா உழைங்க. ஒரு சின்ன படத்தை பெரிய படமா ஆக்குறது ஒவ்வொருத்தரோட கையிலையும் இருக்கு. ஸோ அப்படி நம்ம உழைச்சோம்னா தயாரிப்பாளர் நல்லா இருப்பாரு, டைரக்டர் நல்லா இருப்பாங்க, அடுத்த படத்துல நமக்கு வாய்ப்பு கொடுப்பாங்க, இண்டஸ்ட்ரியே நல்லா இருக்கும். ஸோ சின்சியரா உழைப்போம், சிறப்பான விஷயங்களை அடைவோம். பூங்கா படம் மக்கள் மத்தியில பயங்கரமா பேசப்பட்டு ஒரு பேங்கா மாறுறதுக்கு எனது மனமார்ந்த நல்வாழ்த்து. Thank you.